மூவாயிரம் நாலாயிரம் வித்துருக்கிற எல்லா ஃப்ரேம்ஸுமே வெறும் த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்கு.
ஆமாம்,
ஆனா இந்த ஃப்ரேம் நான் முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தரேன்.
மூணு.
கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போட்டிருக்கு. இதுவும் வந்து நான் முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தான் தரேன்.
ஓகே.
ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா போட்டிருக்கு.
ஆமாம்.
இதுவும் வந்து நான் முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தரேன். இதுவும் நம்ம முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தரோம்.
ஏ
இந்த மாதிரி செலிபிரிட்டி கிளாஸஸ் எல்லாமே கூட நம்ம கிட்ட வெறும் முந்நூத்தி தொண்ணூத்தி ரூபா தான். இவ்வளவு உழைக்காம பாருங்க, ஒண்ணுமே ஆகாது.
ஏங்க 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 என்னங்க பண்ணுறீங்க?
நம்ம முந்நூத்தி தொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்தாலும் ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குற ஒரே கடை நம்ம Optic point தாங்க.
Hello all, welcome to travelling channel. So வீடியோட தமிழ் திருப்பி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக இருக்கு நம்மளோட Optic point இடத்துல வந்திருக்கும். அண்ணனை பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். அதாவது எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு முன்னாடி பார்த்தீங்களா இந்த ஃப்ரேம்ஸ்லாம் எது இடத்துல முந்நூற்றி தொண்ணூத்தி ரூபான்னு சொன்னால் நம்புவீங்களா? அதாவது ஆன்லைனில் இருக்கட்டும், சில பிராண்டட் ஸ்டோர்ஸாக இருக்கட்டும், எல்லா கடையிலுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாலாயிரம் ஐயாயிரம் வரைக்கும் வித்துட்டு இருக்க எல்லா ஃப்ரேம்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தி ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஏகப்பட்ட ஆஃபர் இருக்க பாருங்க. இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்காக எல்லாம் கம்ப்ளீட்டாக பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். கடை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்மளுடைய Ramanathapuram த்தில் cake point opposite locate இருக்குது. தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குது. மெயினாக ஒன் ஹவரில் டீ சாப்பிட்டா கேட்பேன் எப்படி
நீங்க டீ சாப்பிட்டு வர கிளாப்ல கிளாஸே ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
அதான் விஷயம். என்ன பார்த்தாலும் வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
நம்ம கடையில் மார்க்கெட்லேயே ஆகட்டும் ஆன்லைன் ஸ்டோர்லேயே ஆகட்டும் மூவாயிரம் நாலாயிரம் வித்துருக்கிற எல்லா ஃப்ரேம்ஸுமே வெறும் த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். அதுவும் உங்களுக்காக ஏகப்பட்ட வெரைட்டிஸ் தேடி தேடி சோர்ஸ் பண்ணி நீங்கள் மார்க்கெட்டில் எங்கேயுமே பார்க்காத மாடல் எல்லாம் ஒரே இடத்துல கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் பாருங்க, எவ்வளோ மாடல் வச்சிருக்கோம். இங்கே பாருங்க ஜி, ஜி ஒன்றுமே இல்லை.
நான் இதெல்லாம் எது இடத்துல முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தானா?
இங்கே பாருங்க
நான் சும்மா சொல்லாதீங்க பிரதர், சாப்பிட்றதா காட்டுங்க.
ஜி, இங்கே பாருங்க, ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பது ரூபா போட்டிருக்கு.
ஆமாம்,
ஆனால் இந்த ஃப்ரேமை நான் முந்நூற்றி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தரேன்.
முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
இங்கே பாருங்க, இந்த ஃப்ரேம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் போட்டிருக்கு. இதுவும் வந்து நான் முந்நூற்றி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தான் தரேன்.
ஓகே. என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாங்க, இதுவும் பாருங்க, கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு ரூபா போட்டிருக்கு.
ஆமாம்.
இதுவும் வந்து நான் முந்நூற்றி தொண்ணூத்தி ரூபாய்க்கு தரேன்.
ஏங்க இதெல்லாம் முந்நூற்றம்பது ரூபாய் கிடைக்க சான்ஸே இல்லைங்க.
ஏங்க சான்ஸே இல்லைன்னு நீங்க சொல்றீங்க ஜி.
இது என்ன இது அப்போ இது என்ன ரேட் வரும்?
இதுவும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபாய் தான் தரேன்.
என்னங்க சொல்கிறீங்க? இது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயா?
நானே சொல்லிட்டேன், ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கு. நீங்கள் எந்த ஃப்ரேம் எடுத்தீங்கனாலும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மார்க்கெட்லேயே ஆகட்டும் ஆன்லைன் ஸ்டோர்லேயே ஆகட்டும் எங்கேயுமே இவ்வளோ மாடல் தேடி பார்த்தீங்கன்னா உங்களால் கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்கேன். சும்மா என்னடா வாயில சொல்கிற மாதிரி ஒன்றும் இருக்காதுன்னு நினைக்காதீங்க. சும்மா ஜஸ்ட் இது மேலே சாம்பிள்ஸ் தான் வச்சிருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் உட்காந்து பார்த்தீங்கனாலும் அவ்வளோ கலெக்ஷன் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு நான் கேரண்டிங்க. நீங்கள் வந்தீங்கன்னா மிரண்டுருவீங்க, என்னடா இவ்வளோ த்ரூண்டு கடையாக இருக்குது, இவ்வளோ கலெக்ஷன் வச்சிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் மிரண்டுருவீங்க.
கேரண்டி கரெக்டுங்களா? சும்மாவே சொல்ல மாதிரி இந்த கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் கடுசாக இருக்குன்ற மாதிரி கடை சிறுசு தான், ஆனால் ஆஃபர் ப்ரைஸ் வேற லெவல்.
அந்த மாதிரி ஆனால் நமக்கு ப்ரைஸு வேறு லெவலாக இருக்கும்.
கரெக்டுங்களா?
ரெண்டாவது வந்துட்டு கலெக்ஷனுங்க சான்ஸே கிடையாது. நீங்கள் வந்து நான் சொல்கிறதுக்காக நீங்கள் ஜஸ்ட்டு வந்து மட்டும் பார்த்துட்டு போங்க. நீங்கள் வாங்கணும்னு கூட இல்லை, நீங்கள் ஜஸ்ட்டு வந்து என்னோட கலெக்ஷன் மட்டும் பார்த்துட்டு போங்க. அவ்வளோ மாடல், அவ்வளோ குவாலிட்டியாக.
இன்னும் நிறைய மாடல் த்ரீ நைன்டி நைனில் எது இடத்துல மாடல்ஸ்லாம் காட்டுங்கண்ணா. வேறு வேறு மாடல்ஸ்லாம்
இது இங்கே பாருங்க, ஆன்லைன்லேயே ரொம்ப ரேராக கிடைக்கிற இந்த மாதிரி செலிபிரிட்டி கிளாஸஸ் எல்லாமே கூட நம்மகிட்ட வெறும் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான்.
முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா.
ஆமாங்க, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் ஃப்ரேம்ஸ் வந்து வச்சிருக்கோம். இங்கே பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்கு பாருங்க. இதில் ரொம்ப யூனிக்காக இருக்கு.
சீரியஸாங்க. இது எவ்வளவு?
இதுவும் நம்ம முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தரோம்.
ஏங்க என்னங்க நீங்கள் எது இடத்துல முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்ங்கிறீங்க?
இங்கே பாருங்க, இது பாருங்க செலிபிரிட்டி மாடலு. இங்கே பாருங்க கலர் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்கு.
ஆமாம்.
இதெல்லாம் இந்த குவாலிட்டி பாருங்க. இங்கே பாருங்க, இவ்வளோ உழைக்காம பாருங்க, ஒன்றுமே ஆகாது.
ஏங்க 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 என்னங்க பண்ணுறீங்க?
நம்ம முந்நூற்றொண்ணூறு ரூபாய்க்கு கொடுத்தாலும் ஒரு வருஷம் வாரண்டியோட கொடுக்குற ஒரே கடை நம்ம Optic point தாங்க.
ஒரு வருஷம் வாரண்டியோட கரெக்டுங்களா?
ஒரு வருஷம் நம்ம ப்ராடக்ட் எல்லாமே ஒன் இயர் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா ரேட் கம்மியாக தராங்க, அவங்களோட குவாலிட்டி சரியில்லை அப்படி இப்படின்லாம் சில கமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். பட் ஆனால் அதெல்லாம் உண்மை கிடையாது. எல்லாமே ஹை குவாலிட்டி, நல்ல பெரிய பெரிய பிராண்ட் யூஸ் பண்ணுற கிளாஸஸ் தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி குவாலிட்டி தான் யூஸ் பண்ணுறோம். இப்போ ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பெரிய ஆன்லைன் ஸ்டோரில் கூட இந்த மாதிரி கலெக்ஷன் நீங்கள் பார்க்க முடியாது. இதுவுமே நம்ம முந்நூற்றொம்பது ரூபாய்க்கு தரோம்.
டெஃபினட்டாங்க. இது முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தான்.
ஆமாங்க, நம்மகிட்ட எந்த ஃப்ரேம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் முந்நூற்றொம்பது ரூபா தான்.
எது எடுத்தாலும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, கரெக்டுங்களா?
நீங்கள் ஜஸ்ட் இந்த கலெக்ஷனில் காட்டுங்க ஜி, பார்க்கலாம்
அடுத்து இதெல்லாம் என்ன மாடல் சார்? பார்க்க ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு.
ஜி. நீங்கள் மார்க்கெட்டில் பயங்கர ட்ரெண்டாக போயிட்டு இருக்கிற இந்த மாதிரி branded clip on model glasses எல்லாமே கூட இதுவும் நம்மகிட்ட வெறும் த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்டு இருக்கோம். நீங்கள் இது இது எல்லாமே சேர்ந்து த்ரீ டபுள் நைன் தான்.
இது இந்த நாலும் சேர்ந்தா?
இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பிராண்டட் கிளாஸுங்க. பிராண்டட் கிளிப் ஆன் மாடல்லே நம்பர் ஒன் பிராண்டுன்னா இந்த மாதிரி பிராண்ட் கிளாஸஸ் தான். இங்கே பாருங்க, இதான் மெயின் ஃப்ரேம்னு வச்சுங்களேன்.
ஓகே ஓகே.
இதில் வந்து நம்ம பவர் ஃபிட் பண்ணிடுறோம். அதுக்கு மேலே வந்து எக்ஸ்ட்ரா இந்த கிளிப்பை மாட்டிட்டீங்கன்னா சன் கிளாஸாக மாறிடுச்சு.
வா,
அதுக்கப்புறம் இன்னொன்று பாருங்க, இந்த மாதிரி கிளாஸஸ் எக்ஸ்ட்ரா ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா ஈவினிங் ஆர் மார்னிங் ஈவினிங் அந்த மாதிரி டூயல் டைம் யூஸ் பண்ணிக்கலாம். டூயல் டோன் இருக்கிறது. மூணாவது ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட் டிரைவிங் கிளாஸுங்க, நைட் விஷன். ஆக்சுவலாக இது பவர் கிளாஸ் மேலே இது ஃபிட் பண்ணிட்டோம்னா நைட் டிரைவிங் பண்ணுறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு டிரைவ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஹெல்ப் பண்ணி கொடுக்கும். இது எல்லாமே சேர்த்தியே இங்கே பாருங்க, இந்த ஒரு ஃப்ரேமு இது எல்லாமே சேர்த்தியே பிராண்டட்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிட்டு இருக்கிற இந்த பிராண்டு ஸ்டார்டிங் ஸ்டார்டிங் ப்ரைஸே தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான். அடிச்சு சொல்கிறேன், இந்த மாதிரி பிராண்டெல்லாம் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் தான் ஸ்டார்டிங் ப்ரைஸே. நம்மகிட்ட எண்டிங் ப்ரைஸே அதிகபட்ச விலையே என்னோடது முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா தான். நல்லா பார்த்து
எது எடுத்தாலும் இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப் எடுத்தாலும் சரி, இந்த மாதிரி ப்ராட் ஷேப் எடுத்தாலும் சரி, எது எடுத்தாலும் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா தான்.
சார், இதில் பார்த்தி இதில் பார்த்தீங்கன்னா நிறைய இருபது முப்பது மாடலுக்கு மேலே இருக்குங்க.
மாடல் இருக்கு.
நீங்கள் எது வேணால் செலக்ட் பண்ணீங்க. நம்ம கடையில் மட்டும்தான் முந்நூற்றம்பது ரூபா. நம்ம கடையில் தான் இந்த ஆஃபரு. வேறு தமிழ்நாட்டில் இல்லை, இந்த வேர்ல்டுல யாருமே இந்த ப்ரைஸுக்கு தர முடியாது. நான் அடிச்சு சொல்கிறேன்.
ஸோ இதெல்லாம் மெயினாக இப்போ இருக்கிற ஃபெஸ்டிவல் ஆஃபர். அடுத்து என்னென்ன கலெக்ஷன் இருக்குன்னு காமனாக பார்த்துடலாங்களா?
பார்த்துலாங்க. நீங்கள் இந்த மாடல் பாருங்க. இது பாருங்க, இந்த ஒவ்வொரு மாடலும் பாருங்க எவ்வளோ யூனிக்காக இருக்குது பாருங்க. இது எல்லாம் நீ மூவாயிரம் நாலாயிரம் நினச்சிக்காதீங்க மக்களே. இது எல்லாமே ஒரு த்ரீ டபுள் நைன் தான் கொடுத்துட்ருக்கேன். இது பாருங்க, ஸ்போர்ட்ஸ் மாடலு, சைடு இருந்து ஃபுல்லாக அலுமினியம்ங்க. எவ்வளோ தூரம் வேணும்னாலும் நம்ம வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ எப்படி வேணாலும் வளைச்சிக்கலாம். ஃபுல்லாக வந்துமே இல்லை டியூரபிலிட்டியாக நல்லாயிருக்கும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் இது பாருங்க, இந்த செலிபிரிட்டி மாடல் வந்து ஆன்லைனில் நிறைய கிடைக்குது. இதெல்லாம் ஃபோட்டோஸ் எடுத்து வந்து எங்கள் பசங்க எல்லாம் எங்ககிட்ட கேட்டு கேட்டு வாங்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, ஃபுல் ஃப்ரண்ட்டில் வந்து டிரான்ஸ்பரண்ட்டு, சைடில் வந்து கிரே கலர் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் ரொம்ப யூனிக் அண்ட் ட்ரெண்டியாக இருக்கிற மாடலு. இப்போ இங்கே பாருங்க, இதில் இதுவுமே செலிபிரிட்டி மாடல் தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு கலர் நம்ம வச்சிருக்கோம். பாருங்க, இது ஒரு மாடல் பாருங்க. உண்மையான சொல்றேன் ஜி, இதெல்லாம் ரொம்ப ரேரா. அதான் உங்களுக்காக தேடி தேடி ஒவ்வொருத்தரையும் சோர்ஸ் பண்ணி ஒரே இடத்துல இவ்வளோ மாடல் நான் வச்சிருக்கேன். நிறைய பேர் சொல்றாங்க என்னடா குட்டி கடை, இது மாடல் இருக்குமான்னு தான் நினைக்கிறீங்க. பட் ஆனால் இவ்வளோ சின்ன கடையாக இருந்தாலும் என்கிட்ட அவ்வளோ யூனிக்கான மாடல்ஸ் வந்து நிறைய தேடி தேடி உங்களுக்காக சோர்ஸ் பண்ணி ஒரே இடத்துல நிறைய வச்சிருக்கோம். நீங்கள் இன்னும் இது மட்டும் ஜஸ்ட் சாம்பிள் தாங்க. நீங்கள் உள்ளே வந்து பார்த்துருங்க. நீங்கள் அதான் சொல்கிறேனே, நீங்கள் பெரிய பெரிய கார்பரேட் ஸ்டோரில் கூட இவ்வளோ மாடல் பார்க்க முடியாது. நீங்கள் உள்ளே வந்து பாருங்க, அவ்வளோ கலெக்ஷன் உங்களுக்காக தேடி தேடி எடுத்து கொட்டி வச்சிருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து பார்த்துட்டு மட்டும் போட்டீங்கன்னா கூட போதும். இவ்வளோ கலெக்ஷன்ஸ் வந்து கம்மி ரேட்ல கொடுக்கறது மட்டும் இல்லாம நீங்க எந்த மாடல் செலக்ட் பண்ணாலும் உங்களோட பவர் பிரிஸ்கிரிப்ஷன் கொடுங்க. ஜஸ்ட் நீங்க போய் டீ சாப்பிட்டுட்டு வாங்க, ஒரு மணி நேரத்துல உங்க கிளாஸஸ் வந்து டெலிவரி கொடுத்துட்டு இருக்கோம். அதுதான் நம்மளோட ஸ்பெஷலே.
ஓகே, அது மட்டும்.
அது மட்டும் இல்லாம நம்ம ஸ்டோர்ல சன்கிளாசஸ் எக்கச்சக்க வெரைட்டிஸ் வச்சிருக்கோம். இந்த ச- தீபாவளி சம் தீபாவளி ஆஃபருக்காக நிறைய கொண்டு வந்திருக்கோம். சன்கிளாஸ்லயே பவர் கிளாசஸ் கூட பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னாடா பா பார்க்கறதுக்கு சன்கிளாஸ் மாதிரியே இருக்கும், ஆனா வித் இன்பில்ட்டா பவரும் வந்துருது. அந்த மாதிரி வேலையெல்லாம் நிறைய நாங்க பண்ணி கொடுத்துருக்கோம். யூனிக் அண்ட் மாடல்ஸ் எல்லாமே நிறைய பார்க்கலாம். சன்கிளாஸ்லயே கூட நிறைய பார்க்கலாம். அது இல்லாம கான்டாக்ட் லென்சஸ் எல்லாம் இருக்கு. எல்லாமே பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஏன்னா ஃப்ரேமை பத்தி தான் சொல்லியிருக்காங்க, லென்ஸை பத்தி எதுவுமே வாயை திறக்கலன்னு நினைச்சுக்காதீங்க. நம்மகிட்ட எல்லா பிராண்ட் லென்ஸ் வச்சுக்கோ. பர்டிகுலரா எனக்கு இந்த பிராண்ட் வேணும், அது கூட பண்ணி தரோம். ரொம்ப லோ காஸ்ட்ல பெரிய பெரிய டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்காக பிராண்ட்ல சொல்லி பெரிய பெரிய டிஸ்கவுண்ட்ஸ் வாங்கி கொடுக்குறோம். அது இல்லாம எங்களோட ஓன் பிராண்ட் வச்சிருக்கோம். லென்சஸ் எல்லாம் பொறுத்த வரைக்கும் சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸ் எங்கள்கிட்ட லென்ஸ் பவர் கிளாஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகுதுங்க.
வீடியோட ஃபைனல் கணக்கு வீடியோலாம் கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு கலெக்ஷன் மெயினாக ப்ரைஸ் எனக்கு தெரிஞ்சு இது வந்து வீடியோவில் காமிச்சது கூட கம்மி தான். இன்னும் நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. பட் ஆனால் இதெல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ லென்த்து காரணம் எந்த அளவுக்கு காட்ட முடியும் எல்லாமே காமிச்சிருப்பாங்க. மெயினாக நம்மளுடைய கடை கரெக்டாக எந்த இடத்துல இருக்குது தெல்ல தெளிவாக சொல்லிருங்க. எப்படி வந்து பர்ச்சேஸ் பண்ணுறது? டேரெக்டாக
நம்ம கடை வந்து திருச்சி, நம்ம ஸ்டோர் வந்து திருச்சி ரோடு Ramanathapuram கேக் பாயிண்ட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கு. டுவர்ட்ஸ் சுங்கம் டு டுவர்ட்ஸ் Ramanathapuram த்தில் இருக்கு.
கடை எல்லா நாளும் ஓப்பனில் இருக்குங்களா?
ஆல் த்ரீ சிக்ஸ்டி டேஸும் ஓப்பனில் தான் இருக்கும்.
ஓப்பனில் இருக்கும்.
சண்டே வந்து கன்ஃபார்மாக ஓப்பனில் தான் இருக்கும்.
சண்டே ஓப்பனில் இருக்கும். வந்தால் டேரெக்டாக வந்து பத்து. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த கண்ணு விஷயம் டேரெக்டாக வந்து வாங்குறது பெஸ்ட்டுங்க. அப்படி இல்லாட்டி நேரில் வர முடியாது. நான் வந்து சென்னையில் இருக்கேன், திருச்சியில் இருக்கேன், மதுரையில் இருக்கேன், தேனியில் இருக்கேன்.
இல்லை வாட்ஸ்அப்பில் அவங்களுக்கு அவங்களோட பவர் டீட்டெயில் அமிச்சாங்கன்னா போதும், எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு என்ன சர்வீஸ் கொடுக்கணுமோ ஃப்ரீ ஷிப்பிங் வீட்டுக்கே போயிடும்.
கொரியர் அனுப்பிச்சு விட்ருவீங்களா? ஃப்ரீ ஷிப்பிங் வீட்டே போயிடும். அந்த பவரில் டெஸ்ட் பண்ணி சொல்கிறான், ப்ரிஸ்கிரிப்ஷன் அனுப்பிச்சு விட்டாங்கன்னா போதும்.
பவர் பவர் ப்ரிஸ்கிரிப்ஷன் செக் பண்ணிட்டு சீட் அமிச்சிட்டாங்கன்னா இங்கேருந்து ஃப்ரேம்ஸ் வாட்ஸ்அப்லேயே காமிச்சிடறோம். அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா இங்கேருந்து நம்ம கொரியர் ரெகுலராக போயிட்டு தான் டெய்லி ஒரு பத்து டு பதினஞ்சு கொரியர் டெய்லி இங்கேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக அமிச்சிட்டு தான் இருக்கும்.
போயிட்டு தான் இருக்குது, போயிட்டு இருக்கு. ஸோ இதுதான் ஸ்பெஷலான விஷயம் கூட. டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இதில் ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் அண்ட் கொரிஸ் இருந்தாலும் சரி, இவனோட contact details, address, map location எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரோலில் நம்பராக கொடுத்துருக்க, மேலே டைட்டில் கொடுத்துருக்க, கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்க, முக்கியமாக ஒரு வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்க. அது டக்குன்னு கிளிக் பண்ணிங்கன்னா படக்குன்னு அண்ணனோட வாட்ஸ்அப் மெசேஜ் போயிடும். நீங்கள் ஈஸியாக கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டெஃபினட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோ. அது மாதிரி டிஃப்ரெண்டாக வீடியோ சந்திக்கிறேன். Until this is Tata.